ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்கள் நிறைய இருக்கு. ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரம், எபேசியர் நாலாவது அதிகாரம், இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலர் பவுல் பலவிதமான தாலந்துகள் வரங்களை, ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களை அல்ல எழுதி கொடுத்திருக்கிறார். சபைகளுக்கு அறிவுரையாக இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறார். சிலர் கூட குறைய எண்ணி சொல்பவர்களும் உண்டு. மொத்தத்துக்கு நம்ம எண்ணி பார்க்கும்போது ஒரு இருபது தாலந்துகள் வரங்கள்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த செய்தி ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்கள் என்னென்ன, அதனுடைய சுருக்கமான அர்த்தம் என்ன, அதுதான் நம்ம பார்க்க போறோம். தாலந்துகள் வரங்கள் அதன் அர்த்தம் என்ன என்று தெரிந்து கொண்டோம்னா நீங்களும் ஆண்டவரிடம் கேட்டு இந்த காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்டூடெண்டா இருக்கட்டும், காலேஜ் ஸ்கூலா இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடமாக இருக்கட்டும், ஆண்டவர் நமக்கு ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களை கொடுத்திருந்தாலும் நம்ம படிக்கிற இடத்துலையும் இது பயன்படும், வேலை பார்க்குற இடத்துலையும் பயன்படும். நிச்சயமாக நம்முடைய ஆஹ் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் நிச்சயம் முன்னேற்றத்துல காண முடியும். இந்த வரங்களை பயன்படுத்தி நம்ம வேலையை செஞ்சாலும் சரி, க கல்லூரியில நம்ம இருந்தாலும் சரி, நிச்சயமாக இது நமக்கு ஆஹ் உதவும். அதனால பெற்றோர்களாக நீங்க இருந்த செய்தியை கேட்டாலும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக இந்த வரங்களை தேவன் தர வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. இந்த பிள்ளைகளுக்கும் இந்த வரங்களை குறித்து போதனை செய்யுங்க. நீங்க வேலையில இருந்தாலும் இந்த சீரியஸா கேட்டு நோட்ஸ் எடுத்து இதுல த- சரியான ஞா வரங்கள் ஞான வரங்கள் எது என்று பார்த்து நீங்க ஜெபித்து பெற்றுக்கொண்டு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை எடுத்து பார்க்கும்போது அன்பை நாடுங்கள். அப்போஸ்தலர் பவுல் கொரிந்தியர் சபைக்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரையை சொல்கிறார். அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள் என்று அப்போஸ்தலர் பவுல் அவர்களுக்கு எழுதுகிறார். தேவ அன்பை நாடுங்கள், மற்றவர்களோட அன்பாய் இருங்கள், அதான் அன்பை நாடுங்கள் என்ற அர்த்தம். அது மட்டும் பத்தாது, ஞான வரங்களையும் நீங்கள் விரும்புங்கள் என்று அப்போஸ்தலர் பவுல் கொரிந்தியர் சபைக்கு எழுதுகிறார். இந்த அறிவுரை நமக்கும் தான், இந்த காலகட்டத்துக்கும் இது சரியான அறிவுரையாக இருக்கு. அதனால் ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களில் அவசியமானதை நாம் ஜெபத்தோடு தேவ சித்தத்தோடு பெற்று வாழ வேண்டியது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு தரும். அதனால இந்த ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களில் அவசியமானதை நீங்கள் பெற்று பெருவாழ்வு நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களை வாழ்த்தி இந்த செய்தியை கொடுக்கின்றேன். டீட்டெயில்ஸ்குள்ள உள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு மிக முக்கியமான விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இன்னைக்கு பலர் இந்த வரம் என்கிட்ட இருக்கு, அந்த வரம் என்கிட்ட இருக்கு என்று மேடைகள்ல கத்தி பொய் சொல்லி பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் நியாய தீர்ப்பு நாள் நிச்சயமாக சபிக்கப்படுவார்கள். நீங்க அந்த எண்ணத்தோடு, பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தோடு இந்த ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களை தயவு செய்து தேட வேண்டாம். ரெண்டாவது காரியம், இந்த வரங்களை கர்த்தர் யாரெல்லாம் சபை வளர்ச்சிக்கு உழைக்கின்றார்களோ, யாரெல்லாம் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துகின்றார்களோ அவர்கள் விரும்பி ஜெபத்தில் கேட்கும் போது ஒரு சரியான வயசுல சரியான காலத்துல தேவைக்கு ஏற்ப கர்த்தர் இந்த ஆவிக்குரிய தாலந்துகள் வரங்களில் சிலவற்றை தரு.
அதனால் இந்த தாலந்துகள் வரங்களை பெற வேண்டும் என்றால் நம்முடைய நோக்கம் சரியானதாக இருக்க வேண்டும், தேவ சித்தத்தோடு இணைந்ததாக இருக்க வேண்டும். இருபது வரங்கள் தாலந்துகளை ஒவ்வொன்றா சொல்றேன். வீடியோ வேணும்னா தேவைன்னா நிறுத்தி நிறுத்தி நிதானமா கேளுங்க. முதலாவது காரியம் தீர்க்க தரிசனம், ப்ராஃபஸி என்று சொல்லுகிற ஒரு காரியம். தேவனின் சித்தத்தை தெளிவாக அறிவிக்கும் வரம் இந்த வரம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கு ஏற்றதாக சொல்ல கடவன் என்று ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் ஆறில் அப்போஸ்தலர் பவுல் இதை ஒரு சட்டமாகவே எழுதுகிறார், ஒரு லா போலவே எழுதுகிறார். அதாவது பைபிள் வசனங்களுக்கு எதிரானதாக ப்ராஃபஸி சொல்லக்கூடாது. பைபிள் வசனங்களுக்கு எதிரானதாக, தேவ மகிமையை குறைப்பதாக, இல்ல ஒரு டிராமா போடுகிற வழியில சொல்பவர்கள் இந்த கூட்டத்தை சேர்த்து பணம் சம்பாதிப்பதற்காக அவர்கள் செய்யறாங்க. அது மிகுந்த தவறு. அது அவர்களை சாபத்தில் தான் தள்ளும். அப்ப தேவனின் சித்தத்தை தெளிவாக அறிவிக்கும் வரம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரமாக இருக்கிறது. இரண்டாவது காரியம் போதனை, டீச்சிங் என்று சொல்லலாம். தேவனுடைய வார்த்தையை பைபிள் எடுத்து படிச்சு பார்க்கும்போது அது நமக்கு விளங்குறது. ஒவ்வொரு அளவுல ஒவ்வொருத்தருக்கு விளக்கம் கிடைக்கலாம், சிலருக்கு ரெவலேஷன் கிடைக்கலாம். இப்ப தேவனுடைய வார்த்தையை தெளிவாக விளக்கி மற்றவர்களின் கேட்கிறவர்களுடைய விசுவாசத்தை வளர்க்க உதவும் தாலந்து வரம் இந்த போதனை வரமாக இருக்கிறது. சபை வளர்ச்சி என்பது அதில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் பைபிள்ல வேரூன்றி, வேத வசனங்கள்ல வேரூன்றி, கர்த்தரில் வேரூன்றி நிற்பதே ஒரு சரியான சபை வளர்ச்சியாக இருக்க முடியும். அது நடக்கும்படி போதிக்கும் உள்ளம் கொண்டவர்களுக்கு கொடுக்கப்படும் வரம் இந்த போதனை, டீச்சிங் வரமாக தாளந்தாக இருக்கின்றது. மூன்றாவது ஞானம், விஸ்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். சிக்கலான சூழலில் தேவனுடைய சித்தம் மற்றும் பைபிள் வசனங்கள் சார்ந்த உண்மைகளை தெளிவாக விளக்குவதற்காக கொடுக்கப்படுகிற வரம் இந்த ஞான வரம். சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். பல தீர்க்கதரிசிகளிடம் இந்த ஞான வரம் வேலை செய்ததை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர்களுக்கும் கொடுக்கப்பட்ட வரமாக இது உள்ளது. இன்றும் நமக்கு இது அவசியமானது. கேளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். நாலாவது அறிவு, நாலேஜ். பரிசுத்த ஆவியின் ஒரு ஆழ்ந்த டீப்பா ஆவிக்குரிய ஆன்மீக உண்மைகள், அதுல இருக்கிற ரகசியங்களை புரிந்து கொள்ளும் தாளந்தாகும் இந்த அறிவு. பைபிள் டீச்சர்களுக்கு அவசியம் இந்த நாலேஜ், அறிவு என்ற வரம். தேவனை அறிகிற அறிவில் வளருங்கள் என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகின்றார். அப்ப அது தேவ சித்தமாகவும் இருக்கிறது. அப்ப தேவனுக்கு தேவனை கண்டு நாம் பயப்படுகிற பயம் ஒரு ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கு. தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்தால்தான் ஒரு பூரண கிறிஸ்துவ வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். தேவ சித்தமாக இருக்கிறது. அப்ப இந்த தாலந்து, அறிவு என்ற இந்த தாலந்து தேவனை அறிகிற அறிவை வளர்த்து கொள்ள நிச்சயமாக உதவும். ஐந்தாவது விசுவாசம், ஃபெய்த். தேவனுடைய வல்லமை மற்றும் வாக்குத்தத்தங்களை, வாக்குறுதிகளை முழுமையாக நம்பி மகத்தான பெரிய செயல்களை செய்ய உதவும் விசுவாசம் ஒரு வரமாக, ஒரு கிஃப்டாக, ஒரு ஈவாக தேவனாகிய கர்த்தரால் நமக்கு தரப்படுகின்றது. கிரியை செய்கை இல்லாத விசுவாசம் வேஸ்ட் என்று வேதத்துல வாசிக்கிறோம். நல்ல செய்கை, நல்ல கிரியைகளை கொண்ட விசுவாசத்தை அவசியம். அதை தேவனாகிய கர்த்தர் அவரது பிள்ளைகளுக்கு ஒரு கிஃப்டாக, ஒரு ஈவாக, வரமாக தருகின்றார். ஸோ விசுவாசம் என்ற இந்த ஃபெய்த் என்ற ஒரு வரமும் மிக முக்கியமான ஒரு வரமாக இருக்கின்றது. அப்பதான் வாக்குத்தத்தங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். குணமாக்கும் வரம், ஹீலிங் கிஃப்ட் என்று இதை சொல்லலாம். உடல் பிரச்சனையா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், மனநல பிரச்சனையாக இருக்கட்டும், மனநோயாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆவிக்குரிய பிரச்சனை எதா இருக்கட்டும், அதிலிருந்து மீட்டு எடுத்து ஆரோக்கியத்தை தரும் தேவனுடைய வல்லமையை செயல்படுத்தும் வரமாகும் இந்த குணமாக்கும் வரம். அதுக்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடாது, டாக்டர்கிட்ட போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அவைகளையும் கர்த்தரே நமக்கு தந்துள்ளார். டாக்டரா இருக்கட்டும், நல்ல மருந்தாக இருக்கட்டும், அதையும் கர்த்தரே நமக்கு தந்திருக்கிறார். இந்த வரம் ஜெபத்தினால் தன்னை நேசிப்பவர்கள் மூலம் தேவன் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த இந்த வரத்தை அந்த மனிதர்களுக்காக தருகிறார். எந்த சூழ்நிலையும் தேவனால் மாற்ற முடியும் அல்லவா? அதனால இந்த ஹீலிங் என்ற வரமும் மிக முக்கியமான வரமாக இருக்கிறது. ஏழாவது அதிசயங்கள், மிராக்கிள்ஸை, அதிசயங்களை செய்கிற வரம், தேவனை மகிமைப்படுத்தும் வகையில். அதுதான் இங்க முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மிராக்கிள் பண்றோம், அது பண்றது பண்றாங்க. அதெல்லாம் வேதத்திற்கு விரோதமாக இருக்கு, தேவனுடைய மகிமையை குறைப்பதாக இருக்கு. அப்ப ஒரு மிராக்கிள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும், இல்லை நம்முடைய ஜெபத்தினால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, தரமான ஒரு வாழ்க்கையினால ஒரு மிராக்கிள் நடக்க வேண்டும் என்றால் அது தேவனை மகிமைப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். ஒரு அசாதாரண செயல்களை நிகழ்த்தும் ஒரு ஆவிக்குரிய ஆஹ் வல்லமையான வரம் இந்த அதிசயங்களை செய்யும் வரமாக இருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது ஒரு மிராக்கிள்ஸ் என்று சொல்லலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் ஆஹ் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை எடுத்து பார்க்கும்போது, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த விசேஷமான அற்புதங்களை செய்தருளினார் என்று பார்க்கிறோம். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் செய்த பல விசேஷமான அற்புதங்கள் அந்த புத்தகத்துல பார்க்க முடியும். அத்தனையும் இந்த அதிசயங்களை செய்கிற, அற்புதங்களை செய்கிற, மிராக்கிள் செய்கிற வரத்திற்கு உதாரணமாக நம்ம சொல்லலாம். எட்டாவது காரியம், ஆவிகளை பகுத்தறிந்து பார்த்தல், டிசர்ன்மெண்ட் ஆஃப் ஸ்பிரிட்ஸ் என்று ஆங்கிலத்துல சொல்லலாம். மனிதர்களுக்குள் உண்மையானவங்க இருக்கிறாங்க, பொய்யானவங்க இருக்கிறாங்க. அவர்களை எப்படி பகுத்தறிதல்? ஆவிகளுக்குள் பரிசுத்த ஆவியினால் உந்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, தேவன் அல்லாத சாத்தானின் ஆவி ஆவியினால் உந்தப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம எப்படி வேறுபாடு காண்பது? நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க? கிறிஸ்தவர்கள் பலர் ஏமாந்த வரலாறு இங்க இருக்கு. கிறிஸ்தவர்கள் மற்றவர்களை ஏமாத்துகிற வரலாறும் இங்க நிறைய இருக்கு. அப்ப சரியான மனிதர்கள் யாரு, சரியான உறவு எது, பரிசுத்த ஆவியினால் உந்தப்பட்டு செய்கிறோமா, இதையெல்லாம் நாம் ஒரு வேறுபாடு காண வேண்டும் என்றால் இந்த ஆவிகளை பகுத்தறிந்து பார்த்தல் வரம் மிக மிக அவசியமாக இருக்கு. ஒன்பதாவது காரியம், பல மொழிகள் பேசுதல். தமிழ், இங்கிலீஷ், ஆங்கிலம், ஹிந்தி, இப்படி பல மொழிகள் பேசுவது, அதோட சேர்ந்து தேவ பாஷை, தேவ மொழி என்று சொல்கிற டங்ஸில் பேசுதல் ஒரு வரமாக அப்போஸ்தலர் பவுல் எழுதுகிறார். பற்பல மொழிகளில் பேசும் தாலந்து அதுவும் சபை வளர்ச்சிக்கும் மனிதர்களுடைய ஆவிக்குரிய நிலை வளர்ச்சிக்கும் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கும் பயன்படுத்தும் வரமாக இந்த வரம் இருக்கிறது. டங்ஸ்ல பேசுறவங்க தனி ஜெபத்தில் பேசிக்கொள்வது நலம் என்று வேதம் பரிந்துரைக்கிறது. டங்ஸில் பேசுவதே ரட்சிக்கப்பட்டதன் அடையாளம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் பெற்றதன் அடையாளம் என்ற போதனையெல்லாம் தவறான போதனையாக இருக்கும். காரணங்கள், வரங்களும் தாலந்துகளும் ஏகப்பட்டது இருக்கு. கர்த்தர் சிலதை சிலருக்கு தருவது அவருடைய விருப்பம், அவருடைய சித்தமாகும். அதனால நீங்கள் கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொண்ட பிறகு, வரங்களை பெற்றுக்கொண்ட பிறகு தயவு செய்து பெருமை பாராட்டி திமிரோட தெரிய வேண்டாம். அது பயனற்றதாக போய்விட்டுரும். பத்தாவது காரியம், பிற மொழிகளை பேசுதல் ஒன்பதாவது என்று சொன்ன. பத்தாவது, பிற மொழிகளை மொழிபெயர்த்தல், ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லாங்குவேஜஸ். நிறைய பேர் வந்து டிரான்ஸ்லேட் பண்றவங்களா இருக்கிறாங்க. நல்ல தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு, ஆங்கிலத்துல இருந்து தமிழ்ல நல்ல டிரான்ஸ்லேட் பண்றவங்க இருக்கிறாங்க. டங்ஸ் பேசுவதை இன்டர்பிரேட் பண்றவங்க, மற்றவர்களுக்கு புரியக்கூடிய அளவிற்கு அதை டிரான்ஸ்லேட் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அது ஒரு வரமாக வேதம் சொல்லுகிறது. இதுவும் அதனால இது ஒரு முக்கிய முக்கியமான வரம் தாளந்தாகும். சபையில டங்ஸ் பேசுபவர்கள் அதை மொழிபெயர்க்க வேண்டும், கட்டாயம் செய்ய வேண்டும், இல்லை நான் பேசக்கூடாது, அது சபை வளர்ச்சிக்கு உதவாது என்று அப்போஸ்தலர் பவுல் எழுதுகிறார். அப்ப டங்ஸ்ல பேசினாலும் சரி, இல்ல வேற ஒரு மொழியில பேசினாலும் சரி, அது சபை வளர்ச்சிக்கு உதவுறதா இருக்க வேண்டும். சபை வளர்ச்சிக்கு உதவாத எதையும் சபையில் செய்யறது அது தவறாகும், அது ஒரு பெரிய நல்ல ஒரு காரியமாக இருக்காது. அப்ப பிற மொழிகளை டங்ஸையும் சேர்த்துதான் மொழிபெயர்த்தல் ஒரு தாளந்தாக, ஒரு வரமாக சொல்ல முடியும். பதினொன்னாவது அப்போஸ்தல ஊழியம். தேவாலயங்களை துவங்குவது, அதை கண்காணிப்பது. பொதுவாக மிஷினரிகள் அல்லது ஒரு விசேஷமா வேற வேற நாட்டுல போய் ஊழியம் செய்யறவங்க, ஒரு நாட்டிலேயே பல பகுதிகளில் ஊழியம் செய்யறவங்க, பல சபைகளை கட்டி அதை நிர்மாணிக்கிறவர்கள், அதை கண்காணிக்கிறவர்கள், அதை வழி நடத்துகிறவர்களை அப்போஸ்தலர் ஊழியம் பெற்றவர்கள் என்று நம்மளால் சொல்ல முடியும். சிலர் தனக்கு தானே பட்டம் அப்போ அப்போஸ்தலர் என்று பட்டம் சூட்டிக் கொள்றாங்க. அவங்களுக்கு மத்தியில் உண்மையாய் இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் பல சபைகளை கட்டி அவைகளை ஒழுங்குபடுத்தி வழி நடத்துபவர்கள் உண்டு. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரம் இந்த அப்போஸ்தல ஊழிய வரமாக இருக்கிறது. பன்னெண்டாவது சுவிசேஷ பணியாளர், நற்செய்தி பரப்புவர், இவாஞ்சலிசம் செய்பவர்கள் என்று சொல்றோம் இல்லையா, அந்த வேலையை செய்பவர்களுக்கு தரக்கூடிய வரமாக இந்த வரம் இருக்கின்றது. சுவிசேஷத்தை பலருக்கு பிரகடனம் செய்து, நற்செய்தியை ஆஹ் பலருக்கு சொல்லி பிரகடனம் செய்து அவர்களை கிறிஸ்துவின் அருகே கொண்டு வந்து அவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்று ஏற்றுக்கொள்வதற்கு தேவையான அளவுக்கு இந்த சுவிசேஷத்தை சரியான முறையில் பரப்புகின்றார்களே, அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வரமாக இந்த சுவிசேஷ பணியாளர், நற்செய்தி பரப்புவர் என்ற வரமாக இருக்கிறது. சங்கீதம் நூத்தி ஐந்து முதலாவது சங்கீதத்தை எடுத்து பார்க்கும்போது கூட, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் என்று சங்கீதம் நூத்தி அஞ்சு ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம். அப்ப அதை சிரத்தையுடன் இந்த இவாஞ்சலிசத்தை அக்கறையுடன் செய்பவர்களுக்கு கொடுக்கப்படும் வரம் இந்த சுவிசேஷ பணியாளர், நற்செய்தி பரப்புவர் என்ற வரமாக இருக்கின்றது. பதிமூணாவது மேய்ப்பர், எல்டர் என்றும் சொல்லலாம், பாஸ்டர் என்றும் சொல்லலாம். ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உதவி செய்யும், வழிகாட்டுறது, அந்த பொறுப்பை செய்வர்களுக்கு கொடுக்கப்படும் வரம் இந்த பாஸ்டர்ஸ் வரம், இல்ல மேய்ப்பர் வரம். ஒரு விசுவாசிகளை ஒரு மந்தையை போல அவர்களை வழிநடத்தி அவர்களை உதவி செய்து அவர்களை ஆவிக்குரிய வளர்ச்சியில் நடத்துபவர்களுக்கு, அந்த பாரம் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வரம் இந்த மேய்ப்பர் என்ற வரமாக இருக்கிறது. பதினாலாவது இந்த சமூக சேவை செய்கிறது, சேவை செய்கிறது, கம்யூனிட்டி சர்வீஸ், இல்லைன்னா பலருக்கு உதவி செய்கிற ஒரு வரம் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார். பிறர் தேவைகளை கண்டு உணர்ந்து உதவி செய்யும் வரம் இந்த வரமாக இருக்கிறது. அது தனி மனிதனாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்பம் மேம்படுவதற்காக உதவி செய்வதாக இருக்கட்டும், இல்லை ஒரு சமூகத்தையும் முன்னேற்ற உழைக்கும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் வரம் இந்த ஹெல்பிங் அதர் பீப்புள், சமூக சேவை செய்கிற வரமாக இருக்கிறது. ட்ரஸ்ட் ஆரம்பித்து பணத்தை சுருட்டுவர்கள் இல்லை, சமூக முன்னேற்றத்திற்காக உண்மையாலுமே உழைக்கப்படும் உழைக்கும் தேவ பிள்ளைகளுக்காக கொடுக்கப்படுகிற வரமாக இந்த வரம் இருக்கிறது. பதினைந்தாவது வரம் மற்றவர்களை விசாரித்தல் கூட ஒரு வரமாக, ஒரு தாளந்தாக கொடுக்கப்படுகிறது. மற்றவங்களை என்கரேஜ் பண்றது, மற்றவர்களுக்கு அவர் ஆறுதல் சொல்றது, மற்றவர்களுக்கு தேர்தல் ஏற்பாடு பண்ணி தர்றது, மற்றவர்களை ஊக்குவிக்கிறது, இதெல்லாம் வந்து மற்றவர்கள் விசுவாசத்துல வளர, ஆண்டவருக்குள்ள வளர, இல்லை ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியில வர, இல்லை ரொம்ப துக்கமா இருக்கும்போது அவர்களை விசாரித்து அவர்களுக்கு தேவையான சில காரியங்களை செய்து அவர்களை மீண்டும் ஆவிக்குரிய ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்துகிற செய்த அந்த வேலையை செய்கிற சிலருக்கு அந்த பாரம் உண்டு, செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வரம் இந்த விசாரித்தல் வரமாக இருக்கிறது. பதினாறாவது உதவி செய்தல், கிவிங் என்று சொல்லலாம். தேவனுடைய ப பணிகளை, வேலைகளை செய்யவும், மற்றவர்களுக்கு அதை செய்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவவும், தன்னுடைய நேரமா இருக்கட்டும், இல்லை தன்னுடைய உழைப்பா இருக்கட்டும், இல்லை தன்னுடைய பணத்தை தந்து வேலை செய்யறாங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்களுக்காக ஆண்டவர் இந்த வரத்தை கொடுத்திருக்கிறார். அவங்கள்ட்ட நிறைய பணமும் வந்து சேரும், அவருடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்படும், அவருடைய நேரங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அவர்களுக்கும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய பணத்தையும் மற்றவர்களுக்கு கொடுத்து, யாரெல்லாம் கர்த்தருக்காக வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்து அவர்கள் இயங்குவதற்கு உதவி செய்கிற ஒரு பாரம் இருக்கும். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வரம் இந்த கிவிங், இந்த உதவி செய்தல் என்ற வரமாக இருக்கின்றது. பதினேழாவது வழிகாட்டுதல் என்று சொல்லலாம். ஒரு லீடர்ஷிப் டேலண்ட் இருக்கும் சிலருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் டேலண்ட் இருக்கும். அப்ப மற்றவர்களை ஒழுங்காக சரியானவர்களை தேர்ந்தெடுத்து வேலை செய்ய வைக்கிறது, மற்றவர்களை ஒழுங்காக அவர்களை சரியான இடத்துல வச்சு வேலை வாங்கி அவர்களை வழி நடத்தி ஒரு கொடுக்கப்பட்ட ஏற்றுக்கொண்ட ஒரு வேலையை சரியாக சரியான நேரத்துல சரியான விதத்தில் செய்கிற ஒரு தாளந்து ஒரு வரம் தான் இந்த லீடர்ஷிப், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் வரமாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த வரமெல்லாம் அலுவலகத்துல இருந்தா நிச்சயமா மேல போறதுக்கு நிச்சயமாக உதவும். பதினெட்டாவது இரக்கம், மெர்சி. சிலருக்கு வந்து அதிகமா இரக்கம் பாராட்டுகிற ஒரு உள்ளம் இருக்கும். அதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த வரமாக இருக்கிறது. சிலர் உணர்வுபூர்வமா தப்பு பண்ணுவாங்க, தப்பு பண்ணியிருப்பாங்க. சிலர் ஆன்மீக அந்த ஆவிக்குரிய காரியங்களை தப்பு பண்ணியிருப்பாங்க. சிலர் வந்து பொருள் விஷயத்திலேயே பண விஷயத்திலேயே தவறு செஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் மன்னித்து அவர்களை கூட நேசித்து ஒருங்கிணைத்து கர்த்தருக்குள் வளர, சபைக்குள் ஒருங்கிணைத்து கர்த்தருக்குள் வளர உதவி செய்யும் பாரம் கொண்டவர்களுக்கு தேவன் இரக்க குணத்தை கொடுக்கிறார். இரக்க குணம் கொண்டவர்கள் பாக்கியவான்கள் என்று மத்தேயுல ஆண்டவரும் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அதை வரமாக தேவன் தந்திருக்கிறார். அப்ப இந்த இரக்க குணம், இந்த இவர் மற்றவர்கள் மீது அன்பு, இந்த மரியாதை செலுத்துவது, இதையெல்லாம் முன்வைத்து ஊழியம் செய்பவர்கள். இவங்கள்ட்ட வந்து திமிர் இருக்காது, ரொம்ப அகங்காரம் இருக்காது, ஆணவம் இருக்காது. அதனால இது அதை வைத்தே நம்ம சொல்லலாம், இவர்கள் இரக்க குணம் கொண்டவர்கள், எல்லோரையும் நேசிக்கிறாங்க, எல்லோருக்கும் அன்பு செலுத்துறாங்க, எல்லோரையும் மரியாதையா இது பண்றாங்க. அவங்கள்ட்ட திமிர் இல்லை, அகங்காரம் கிடையாது, ஆணவம் கிடையாது. அப்ப அவர்களுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிற வரம் இந்த இரக்க குணம், இந்த மெர்சி கொண்ட ஒரு இருதயத்தை தேவன் அவர்களுக்கு வரமாக தந்திருக்கிறார். அவர்களை நம்ம கூட வச்சுக்கிடணும், கூட வச்சுக்கணும். அவர்களுடைய அட்வைஸ்லாம் கேட்டு வழி நடத்துவதற்கு சரியானதாக இருக்கும் இல்லையா? அதனால அவங்களையும் கூட வச்சுக்கணும். அப்ப பத்தொன்பதாவது காரியம், மற்றவர்களுக்காக ஜெபிப்பவர்கள், இன்டர்செசர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பிரேயர் வாரியர்ஸ் என்று சொல்லுவாங்க. தீவிரமாக நேரம் காலம் எதுவும் பார்க்காமல் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் வரம் பெற்றவர்கள், பிறருக்காக ஜெபிக்கிறவர்கள், அதையும் வரமாக அவங்க பெற்றிருக்கிறாங்க. கடைசியாக இருபதாவது காரியம், இன்முகத்தோடு பிறரை கவனிக்கும் வரம், ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லலாம். அப்ப தனது வீட்டிற்கு வந்தவங்களா இருக்கட்டும், சபைக்கு வந்தவங்களா இருக்கட்டும், அவர்களை வரவேற்று அன்பாய் விசாரித்து தேவ அன்பை வெளிப்படுத்தும் உள்ளம் கொண்டவர்களுக்கு தேவன் தரும் இனிமையான வரம் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, இன்மு இன்முகத்தோடு மற்றவர்களை கவனிக்கும் வரமாக இருக்கிறது. அப்ப ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரம், எபேசியர் நாலாவது அதிகாரத்திலிருந்து இத்தனை காரியங்களையும் வரங்களையும் தொகுத்து உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பிரயோஜனமா இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தருடைய இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமீன், ஆமீன்.